நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக ஒரு அருமையான ஒரு செய்தி. அமைச்சரவையெல்லாம் யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதே சமயம் தமிழக அரசோட தலைமைச் செயலாளராக வே. இறையன்பு அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு மனிதர் இவர். இவருடைய நூல்கள் வந்து என்சிபிஹெச் பப்ளிகேஷனில் தான் அதிகமாக வெளியிட்டிருக்காங்க. வருட வருடம் அடிக்கடி புத்தக வெளியீட்டு விழாவில் ஈரோட்டில் கலந்துக்குவார் இவர். சிறந்த ஒரு பேச்சாளர், சரிங்களா? போட்டித் தேர்வு சம்மந்தப்பட்ட நிறைய வழிகாட்டு நூல்கள், ஐஏஎஸ் படிப்பதற்கான வழிகாட்டு நூல்கள், வாய்க்கால் மீன்கள் அப்படிங்கிற புத்தகங்கள்லாம் இவர் வந்து நிறைய பிரபலமான ஒரு நூல்கள், சரிங்களா? நிறைய என்சிபிஹெச் பப்ளிகேஷன் தான் இவரை அடிக்கடி கூப்பிட்டு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்க சொல்லி கூப்பிடுவாங்க. வழக்கமாக ஈரோட்டில், சென்னையில் இப்படியெல்லாம் கலந்துக்குவார். மிக எளிமையான ஒரு மனிதர். தருமபுரி மாவட்டத்தில் துணை ஆட்சியராகவும் பணியாற்றியிருக்கிறார் இவர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியராகவும் இருந்திருக்கிறாரு. போட்டித் தேர்வர்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் நூல்கள், வழிகாட்டு நூல்கள் நிறைய வந்து இவருடைய நூல்கள் நிறைய நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் நிறையவே கிடைக்கும், சரிங்களா? நிறைய இருக்குது. இவருடைய நூல்கள் தான் நிறைய New Century Book House Salem, Dharmapuri, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்குது. அந்த புத்தக கடைகள்லாம் போய் பார்த்திங்கன்னா இவருடைய நூல்கள் அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? நான் ஏன் இவரை பற்றி இவ்வளோ சொல்கிறேன்னா, மிகச்சிறந்த ஒரு நேர்மையான மனிதர். நிர்வாகம் வந்து சிறப்பாக இருக்கும். இதில் என்னென்னா TRBTNPSC இனி வருங்காலங்களில் நேர்மையான நியாயமான முறையில் தேர்வுகள் நடக்கும். முறையாக தேர்வர்கள் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவரை பார்த்ததும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும், இப்போ பொறுத்த வரைக்கும் சிறப்பான நியாயமான நேர்மையான அதிகாரிகளை தேர்வு செஞ்சு நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. டிஆர்பியில் இருக்கிற அதிகாரிகளும் சரி, டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற தலைவர்களும் அதிரடியாக மாற்றப்பட வாய்ப்பு உண்டு. மாற்றம் வந்தால் தான் நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். பணிகள் வந்து சீராகும். குளறுபடிகள் எல்லாம் வெளியே கொண்டு வருவாங்க, சரிங்களா? இது எப்படி இருந்தாலும் இனி வரும் காலம் சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கொரோனா பிரச்சனை தீர்ந்ததுன்னா கண்டிப்பாக பணி நியமனங்கள் டிஆர்பி சரி, டிஎன்பிஎஸ்சியிலும் சரி, அடுத்தடுத்து பணி நியமனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது படிக்கிறதுக்கு உண்டான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் படிக்கக்கூடியவங்க, போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்க நம்பிக்கையோடு படிக்கலாம். எந்த ஒரு சந்தேகத்துக்கும் பயப்பட தேவையில்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படின்ட்டு அவரை பற்றி நமக்கு முழு விவரம் தெரியல. இதுக்கு முன்னே அவர் எப்படி என்ன அப்படிங்கிறது. கண்டிப்பாக நிர்வாகம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். நேர்மையான முறையில் இருக்கும். பயப்பட தேவையில்லை படிக்கிறவங்க யாரும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.